ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றிய செய்தியை உன்னிடம் நான் கொடுக்க வந்திருக்கின்றேன். உன் துணையின் நிலை அங்கு எப்படி இருக்கிறது என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியை நான் இப்பொழுது கொண்டு வந்துள்ளேன். அங்கு நடப்பதை தெரிந்து கொள். அப்போதுதான் உண்மையின் நிலவரத்தை நீ புரிந்து கொள்ள முடியும். எத்தனை பேர் முன்னிலையில் உன் துணை கதறினார் என்பதை இப்போது கேட்டு தெரிந்து கொள். உன் துணை உன்னை நினைத்து கதறி அழுதார். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று அவர்களுக்கு முன்னிலையில் நீ இருந்தால் இப்படி நடந்திருக்குமா? உனக்கு முன்னால் இதை இவர்கள் செய்திருப்பார்களா என்று கதறி கதறி உன்னை நினைத்து அழத் தொடங்கினார். யாருக்குத்தான் தெரியாமல் அழுது கொண்டிருந்த உன் துணை அத்தனை பேருக்கு முன்னிலையில் உன்னை சொல்லி அழுததை பார்க்கும்போது அத்தனை பேரும் வாயடைத்து நின்றார்கள். இவனுக்கு அவள் நினைவு இல்லை என்று தானே நினைத்தோம், இப்படி சொல்லி அழுகிறானே என்று பேச்சுவார்த்தை இல்லாமல் வாயடைத்து போய்விட்டார்கள். உன்னை நினைத்து மனம் விட்டு கதறி அழுதார். அங்கு அவர் யாரை அவருக்கு அவமரியாதையை அவருக்கு நடந்ததால் பொறுத்து கொள்ள முடியாத அவர் உன்னை நினைத்து அழுதார் என்றும், உன் துணை என்னை அவமதிக்காது எல்லோர் முன்னிலையிலும் என்னை விட்டு கொடுக்காமல் தான் பேசி பேசி வரும் இத்தனை நாள் பிரிந்தாகியும் என்னை யாரிடத்திலும் விட்டு கொடுக்காமல் என் மீது அன்பாகத்தான் இருக்கிறார். யாரும் அவள் முன்னால் என்னை அவமரியாதையாக பேசினால் அவள் யாரையுமே விட்டு வைக்க மாட்டாள். அப்படிப்பட்ட ஒரு அன்பை நான் விட்டுவிட்டு போலியானவர்களிடம் சிக்கிவிட்டேன் என்று அவர்களுக்கு முன்னிலையில் அழகத் தொடங்கினார். அத்தனை பேரும் வாயடைத்துத்தான் போனார்கள். பேச வார்த்தை இல்லாமல் மனதில் உன்னை எந்த இடத்தில் வைத்திருக்கிறார் தெரியுமா? நீ இருக்கும் இடத்தை எவருக்கும் கொடுக்க மாட்டேன் என்று பிடிவாதமாக இன்னும் வாழ்ந்து வருகிறார். அப்படிப்பட்ட மனிதரை நீயும் விட்டு கொடுக்காமல் இது நாள் வரை அன்பாகத்தான் இருக்கிறாய் என்றும், அவர் எப்போது வருவார் என்றும் நீயும் காத்திருக்கிறாய் என்றும் அவருக்கு தெரியும். அவர் பயப்படும் ஒரே காரியம், உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளை நினைத்து வந்தால் இங்கேயும் மரியாதையை இழந்து விடுவேன் என்ற பயத்தில் இருக்கிறார். ஏனென்றால் உன்னிடத்தில் பாசம் இருக்கிறது என்று அவருக்கு தெரியும். அதே நேரத்தில் கோபமும் இருக்கிறது என்பது அவருக்கு புரியும் அல்லவா? அதனால்தான் இந்த பயம் கூட உன் துணைக்கு வந்திருக்கிறது. போனதெல்லாம் போகட்டும் என்று உன் துணை அந்த அவமரியாதையால் கண் கலங்கி உன்னை நினைத்து கதறி அழுதது என் கண்களிலேயே இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, யாராக இருந்தாலும் மனம் திரும்பி விட்டால் மன்னிப்பு கொடுத்தே தீர வேண்டும். உன் துணையை ஏற்றுக்கொள். சந்தர்ப்ப சூழ்நிலையால்தான் அமைத்து கொடுக்கின்றேன். இனி எந்த இடத்தில் உன் துணையை பார்த்தாலும் உடனடியாக அவர் கைகளை பற்றி கொண்டு அன்பாக பேசு. உன்னிடம் அரவணைத்து உன் அன்புக்காக ஏங்கி கதறி விடுவாரோ உன் துணை, உன் வாழ்க்கை சரியாகி விடுமோ? நம்பிக்கையோடு காத்திரு. நல்ல நேரத்தை நான் தருகின்றேன். உன் varahi அம்மா நான் இருக்கும்பொழுது எதற்காகவும் கலங்க வேண்டாம். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.